யெகோவா ராப்பா, சுகம் தந்த தெய்வமே, யெகோவா ராப்பா, சுகம் தந்த தெய்வமே, உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை.
இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கையில் உவமையின் மூலமாகவும் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் அவர் அடிக்கடி பயன்படுத்தின வார்த்தை பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், என்னுடைய ராஜ்யம் என்ற வார்த்தைகளை பல இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறார். தேவனுடைய ராஜ்யம், where is the kingdom of God? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் என்னுடைய ராஜ்யம் என்று அவர் குறிப்பிட்டு சொன்ன பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சீஷர்களை பார்த்து இவ்விதமாய் குறிப்பிட்டார், இவ்விதமாய் கூறினார்: உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இதோ உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் அதை ஆயத்தம் பண்ணும்போது நான் திரும்பவும் உங்களிடத்தில் வந்து உங்களை என்னிடமாய் சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தார், வாழ்ந்தார், மக்களின் மீட்புக்காக சிலுவையில் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தருளினார். உயிரோடு எழுந்தருளின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்தெழுந்ததை நாற்பது நாளளவும் பல தரிசனங்கள் மூலமாகவும் பிரத்யட்சமாகவும் தம் சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். நாற்பதாவது நாளிலே அவர் பரத்துக்கு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டவர் மீண்டும் வருவேன் என்று சொன்னார். அன்பானவர்களே, கிறிஸ்துவின் ராஜ்யம் நிலையானது. அந்த நிலையான ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும் பிரவேசனம் நமக்கு அருளப்பட வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் இருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு உவமையின் மூலமாக இந்த உண்மையை விவரிக்கையில் தன் வலது பக்கத்தில் நிற்கக்கூடிய மக்களை குறித்து சொல்லுகிறார், அவர்கள் நீதிமான்கள். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, அப்பொழுது நீதிமான்கள், வலது பக்கத்தில் நிற்கக்கூடிய மக்களை நீதிமான்கள் என்று குறிப்பிடுகிறார். அவர்களை பார்த்து இவ்விதமாய் சொல்லுகிறார் முப்பத்தி நான்காம் வசனத்திலே, என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று கிறிஸ்து அந்த உவமையில் வலது பக்கத்தில் நிற்கக்கூடியவர்களை நீதிமான்கள் என்று காண்பித்து சொல்லி, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட என் பிதாவின் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அவர்களுடைய தகுதியை குறித்து சொல்லும்போது, நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள்; தாகமாயிருந்தேன், தாகத்தை தீர்த்தீர்கள்; அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள்; வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள்; வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள்; காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள், வலது பக்கத்தில் நிற்கக்கூடிய மக்கள், உம்மை நாங்கள் எப்பொழுது பசியாக பார்த்தோம், எப்பொழுது உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம் என்று கேட்கையில் அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நாற்பதாம் வசனத்திலே, அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர் சிறியவராகிய என் சகோதரனாக சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு குறிப்பிடுகிறார், மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் நீதிமான்கள் என்றும் அவர்கள் கிறிஸ்துவின் சகோதரராகிய அவருடைய ஊழியக்காரருக்கு உதவி செய்தவர்கள் என்றும் அவர்களை குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பானவர்களே, அங்கே அந்த உவமையில் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? உலக தோற்றத்துக்கு முன்பாகவே உங்களுக்காக உருவாக்கப்பட்ட, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட என் பிதாவின் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணின ராஜ்யம் அற்புதமானது. ஒருவேளை மனித கண்களுக்கும் மக்களுடைய அறிவுக்கும் அது அப்பாற்பட்டதாயிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பவுல் இவ்விதமாய் குறிப்பிடுகிறார், தேவன் தம்மிடத்தில் ஆயத்தம் பண்ணினவர்களுக்கு, தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, மனுஷனுடைய இருதயத்தில் அது தோன்றவும் இல்லை. ஆனால் அதை பரிசுத்தாவியினாலே நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்னத்தை அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்? யாக்கோபின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஒரு ராஜ்யத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார், ஒரு நித்திய ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதை மனித கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிற எல்லா காரியங்களும் எல்லா மனுஷருக்கும் புரிவதில்லை. மனித விஞ்ஞானம் அதை கண்டுபிடிப்பதில்லை. பட் தேவன் அதை உண்டாக்கி வைத்திருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே பிரவேசிக்கும் பிரவேசனம் உங்களுக்கு அளிக்கப்படுமா? அன்பான கர்த்தாவே, உம்முடைய நிலையான நகரத்தில் ஒரு நிலையான வீட்டை எங்களுக்காக கட்டி வைத்திருக்கிறீர். இந்த ஆசீர்வாதத்தை, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்க கிருபை தாரும். அந்த நித்திய ராஜ்யத்துக்குள் நித்திய வீட்டில் பிரவேசிக்கும் பிரவேசனம் இந்த வார்த்தை கேட்ட யாவருக்கும் அருளப்பட ஜெபம் பண்ணுகிறேன். சரீரத்தை பலப்படுத்தும், ஆசீர்வதியும்.
வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென்.